தொழில் வளர்ச்சியிலேருந்து இன்றைக்கி சிறப்பு பேட்டி எடுக்கிறதுங்க. ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு பிரம்மாண்டமாக எஸ்பிஎஸ் மிஷினை ஒரு அற்புதமாக செஞ்சுருக்காங்க. ஒரு நல்ல மனிதரை என்னை சந்திக்க வந்திருக்கோம். எனக்கு அது இந்த வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி செலுத்திக்கிறேன். சார், அவங்க இந்த ஃபீல்டுக்கு எப்படி வந்தாங்க, அவங்கள பற்றி எல்லாமே நீங்கள் சொல்ல கடந்து வந்த பாதையை பற்றி சொல்ல போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். ஹாய் சார், எப்படி சேர்க்குறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், உங்களோட இதெல்லாம் கேள்விப்பட்டேன்னா தேடி வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக.
உங்களை பற்றி மக்களுக்கு சொல்லுங்கள் சார்.
சரி, நம்முடைய கம்பெனி பேர் வந்து எஸ்பி மிஷின்ஸு. இது வந்து நம்ம ஸ்ரீபெரும்புதூரில் வடகாலில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு தொழிலுக்கான மிஷினரிஸ், இயந்திரங்கள் செஞ்சு கொடுக்கறது. பெண்கள், அதே மாதிரி வயசானவங்க, முதியோர்கள் யாருனாலும் இந்த சிறு குறு தொழிலில் மிஷின் வாங்கி அவங்களுக்குன்னு ஒரு நிலையான ஒரு வருமானத்தை அமைச்சிக்கிறதுக்காக நம்ம வந்து செய்யக்கூடிய தொழில் இது. மிஷின் பார்த்திங்கன்னா 35,000த்துலேருந்து நம்ம வந்து 20-25 லட்சம் வரைக்கும் அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி மிஷினரிஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா மிஷினரிஸும் ப்ளஸ் அதுக்கான சப்போர்ட் ரா மெட்டீரியலும் நம்ம கொடுத்துட்றோம். நம்ம கம்பெனியுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வெறும் மிஷினை மட்டும் விற்கிறது கிடையாது, அதுக்கான மூலப்பொருளையும் நம்ம கொடுத்துருவோம். அப்போ அதை அவங்க செஞ்சு தயாரித்து அதை வந்து அவங்க வந்து மார்க்கெட்டில் வந்து விற்பாங்க. அப்போ நம்ம ஒரு ஒரு ஒன்றுமே வருமானம் இல்லாதவங்களுக்கு ஒரு நிலையான வருமானம் மாதம் வந்து ஒரு 15,000த்துலேருந்து 25,000 50,000 வரைக்கும் ஒரு நிலையான வருமானத்துக்கான மிஷினரிஸும் தொழிலுக்கான அந்த மிஷினரும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம மிஷின்ஸ் எல்லாமே போகுது. நாகாலாந்து, அதே மாதிரி கல்கட்டா எல்லாமே போகுது. அந்தமான், அந்த மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், அந்த இடத்துலேருந்து நம்ம தமிழர்கள் இருக்கிற எல்லா இடங்கள்ல இருந்துமே நமக்கு ஆர்டர் வரும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலையும் நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். மிஷின் போன உடனே அது எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம சர்வீஸ் இன்ஜினியர் போய் அவங்களுக்கான இன்ஸ்டாலேஷன், சர்வீஸை போட்டு எல்லாமே செஞ்சு தர்றோம். ஆமாங்க.
சார், இப்போ இந்த மிஷினில் என்னென்ன வெரைட்டிஸ், மிஷினில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கிறீங்க சார்?
இது வந்து செய்யக்கூடிய பொருள்னு பார்த்தோம்னா கற்பூரம், ஊதுபத்தி, நான் சொல்கிறது எல்லாமே அதுக்கான மிஷின் பண்ணி ப்ராடக்ட், எண்டு ப்ராடக்ட்டை நான் சொல்கிறேன். Paper bag, tissue paper, scrubber packing machine, paper plate, agarbatti, cup சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இந்த மாதிரி நம்ம நிறைய செப்பல் மேக்கிங் மிஷினு, அதே மாதிரி மாவு இட்லி அரைக்கிறது, அதே மாதிரி பாப்கார்ன் மிஷினு, அந்த மாதிரி நம்ம நிறையா வெரைட்டிஸ் ஊதுபத்தி, இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாமே பண்ணுறோம். இட்லி கிரைண்டிங் மிஷின்ஸ் எல்லாமே பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்பெஷல் மிஷின்ஸ் யார் என்ன ஆர்டர் கொடுத்தாலும் செய்கிறோம்.
ஓ சார், இது வந்து எத்தனை ஒருத்தவங்க ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
அவங்க வந்து முதல்ல நமக்கு என்கொயரி பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நம்ம ப்ரைஸ் நெகோசியேஷன் எல்லாமே நம்ம பேசுவோம். அதுக்கு பிறகு அவங்க பேமெண்ட் பண்ணிட்ட உடனே அதற்கான மிஷினை நம்ம வந்து தயாரித்து அந்த மிஷினுக்கு பொறுத்த மாதிரி 10 நாள்லேயும் கொடுக்குற மிஷின் இருக்குது, 15 30 நாள் இருக்குது டெலிவரி டைம். இங்கேருந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்ருவோம். அவங்க வீட்டுக்கு போய் டோர் டெலிவரி ஆகிடும். அதுக்கு பிறகு நம்ம சர்வீஸ் இன்ஜினியர் போய் எல்லாமே கற்றுக் கொடுத்து அவங்க தொழிலை ஆரம்பிச்சிருவாங்க. ஆமாங்க.
சார், இது சர்வீஸ் வந்து இப்போ ஒரு ஒன் டைம் பண்ணுவீங்களா எப்படி, இல்லை 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் எப்படி சார் பண்ணுறீங்க?
நம்ம சர்வீஸுங்கிறது அடுத்த நாள் மிஷின் போனவுடனே இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அதுக்கடுத்து அவங்க எப்போ கஸ்டமர் எப்போ கூப்பிட்டாலும் அவங்களுக்கான தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போய் செஞ்சு கொடுத்துட்டே இருப்போம். லைஃப் டைம் தான் நம்மளுடைய சர்வீஸ் சப்போர்ட்.
Okay sir. அதுக்கு கட்டணம் இது பண்ணுவீங்க சர்வீஸுக்கு சார்?
ஆமாங்க, அதுக்கு வந்து நம்ம போகிறதுக்கான 2 and 4 ticket, அதே மாதிரி லஞ்சு சர்வீஸ் பர்சனுக்கு, அதே மாதிரி மினிமம் சார்ஜுங்கிறத அவங்க கொடுப்பாங்க. Thank you.
இதில் மிஷின்ஸில் வந்து வாங்குறவங்க ஒரு தொழில் வாய்ப்பு எப்படி சார் இருக்குது?
எல்லாருமே வந்து அதாவது ஒரு வருமானமே கம்பெனிக்கு போக முடியாதவங்க அல்லது உடல் பாதிப்படைஞ்சவங்க, வேலை செய்ய முடியாத இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மிஷின் வாங்கி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு வருமானம், வீட்டுக்கு ஒரு வருமானங்கிறத அவங்க நிலையாக வச்சுக்கிறலாம். குறைஞ்சது ஒரு 20,000 25,000 அவங்களுடைய ஓன் டைம் கொடுத்து அவங்களே சேல் பண்ணி அவங்க ஏர்ன் பண்ணிக்கலாம். யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
Okay sir. Sir, இப்போ 35,000 ஒரு மிஷின் சொன்னீங்களே சார், அது ஆக்சுவலாக என்னென்ன ப்ரொடக்ஷன் சார் பண்ண முடியும் அதில்?
அது வந்து ஸ்க்ரப்பர் பேக்கிங்னு சொல்கிறது, அதாவது ஸ்டீல் நார் பாத்திரம் கழுவுறது தேய்க்கிறது. அதில் வந்து நீங்கள் வந்து அதுவும் ப்ளஸ் மசாலானா ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் சொல்லுவோம். அதுவும் வந்து அந்த மிஷினில் டையை மாற்றி பண்ணிக்கலாம். ஸோ இந்த 35,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேனுவல் மிஷினே இருக்குது. கப் சாம்பிராணி, ஸ்லிப்பரு, செப்பல் மேக்கிங் மிஷினு இதெல்லாம் கூட 35,000, காட்டன் விக்கு இதெல்லாம் கூட 35.
கண்டிப்பாக சார். நீங்கள் இதில் என்னென்ன ஃப்யூச்சர் பிளான் எடுத்து வச்சுருக்கீங்க சார்?
நம்ம வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு எப்போவுமே வந்து தீவுத்திடலில் அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இருந்து நமக்கு வந்து ஸ்டால் கொடுப்பாங்க எவ்ரி மந்த்து. அதில் நம்மளுடைய ஸ்டால்லாம் போடுவோம். அதே மாதிரி அரைக்கா பிளேட்டு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்போம். இப்போ எங்களுடையது புதுசு என்ன அப்படின்னா, நாங்கள் கஸ்டமருக்கு அவங்களுக்கு மார்க்கெட்டிங்காக டிஜிட்டல் ப்ரொமோஷனும் ஃபேஸ்புக்கில் எல்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கான ஐடியாஸ் வச்சுருக்கிறோம். ஸோ எங்கிட்ட மிஷின் வாங்குறவங்களுக்கு ரா மெட்டீரியல் கொடுத்துட்றோம், எப்படி தயாரிக்கிறது சொல்லி கொடுத்துட்றோம். அவங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் அவங்க எப்படி பொருளை விற்கிறது, ஃபேஸ்புக்கில் எல்லாம் எப்படி பண்ணணுங்கிறத அதுவும் நாங்கள் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம்.
சார், இன்றைக்கி காம்படிஷன் அதிகமாக இருக்குது, நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க?
நம்ம எல்லாருமே வந்து நம்முடைய கஸ்டமர்ஸே நமக்கு வந்து ப்ரொமோட்டர்ஸ். ஏன்னா என்கிட்ட வாங்குகிற கஸ்டமர்ஸே அவங்களே யூடியூப்பில் மற்றதில் ஆடு கொடுத்து எனக்கு ஒன் பை ஒன்று வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து எனக்கு வந்து பொறுத்தளவு என்னுடைய கஸ்டமரே எனக்கு மார்க்கெட்டிங் பண்ணிடுறாங்க. எங்களுடைய சர்வீஸு, எங்களுடைய மிஷினு, எங்களுடைய சப்போர்ட்டு, அதே மாதிரி பேங்க் லோனுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்து அவங்களே பண்ணும்போது மற்ற கம்பெனிகள் வந்து இதெல்லாம் செய்ய மாட்டாங்க எல்லாருமே. நாங்கள் இதில் கஸ்டமரோட அவங்களுடைய இன்டெப்த்தை பார்த்து நம்ம செய்கிறதுனால எல்லாருமே நமக்கு ஸ்டெப்த்து கொடுத்துறாங்க.
சார், இப்போ மற்ற கம்பெனியோட இன்றைக்கி நம்ம கம்பெனிக்கு ஸ்பெஷலாக வராங்க, மிஷினரிஸ் வாங்குறாங்க, அதோட தராங்க மந்திரம்?
நம்மது வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா high quality heavy duty machine தான் நம்ம கொடுக்குறது. மற்ற கம்பெனிகளை கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய குவாலிட்டியாக இருக்கட்டும் அல்லது ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும் அதனுடைய வெயிட்டாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே டிஃப்ரென்ஸ் இருக்கும். குவாலிட்டியான ப்ராடக்ட்டு குவாலிட்டியான டைமில் ரைட் டைமில் நம்ம கொடுக்குறோம் கம்பேர் பண்ணும்போது.
சரி, நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் சொல்ல போனால் உங்களோட பர்சனல் வந்து எஜுகேஷன்ஸ், இது நீங்கள் கடந்து வந்த பாதையில் சோதனையில் இருக்கும், அதை பற்றிலாம் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெக்கானிக்கல் படிச்சிருந்தோம். மெக்கானிக்கல் படித்து ஒரு ட்ரைனிங்காக ஒரு அப்போ இதை வந்து ஃபோர்டில் தான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு கேரியர் ஆரம்பித்தது. அதில் ஃபியூல் ஃபில்லர்னு சொல்லுவோம், பெட்ரோல் ஃபில் பண்ணுற அந்த அசம்பிளி யூனிட்டுக்கு இன்ஜினியராக இருந்தோம். அப்புறம் டோஷிபா டர்பைனில் நம்ம வந்து அப்படியே நம்முடைய லைஃப் அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு.
அதுக்கு பிறகு நம்ம புதுசாகவே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுடைய மெக்கானிக்கல் நாலேஜ் இருக்கிறதுனாலே சொல்லி நம்ம ஆரம்பித்தோம். அதுக்கடுத்து நம்ம இப்போ ஆரம்பிக்கும் போது நம்மகிட்ட எதுவுமே கிடையாது, நம்மகிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. நான் ஒவ்வொரு மிஷினையும் கஸ்டமர்கிட்ட வாங்கி அட்வான்ஸ் வாங்கி தான் நம்ம பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து அவங்க கஸ்டமர் மூலமாக நம்மளுடைய தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக விருத்தியாகி தான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்குது. எல்லாருமே வந்து நம்முடைய விற்பனை, கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதனுடைய குரோத் மூலமாக தான் இன்றைக்கி எஸ்பி மிஷின் இந்த அளவுக்கு இருக்குதுங்க.
நீங்கள் ஒரு பெரிய நிறுவனத்தை வேலை செய்ய போனால் இப்போ இந்த சொந்தமாக வரப்போனால் எப்படி உணர்றீங்க சார்?
இதில் வந்து நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. எப்படின்னா, நம்ம ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் போது நம்ம மட்டும் சம்பளம் வாங்குவோம், நம்ம குடும்பம் ஹாப்பியாக இருக்கும், எல்லாமே இருக்கும். இதில் அப்படி கிடையாது. ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 10 குடும்பம் அதனுடைய வாழ்வாதாரத்துக்காக நம்மகிட்ட மிஷின் வாங்கி நல்லபடிய பொருளாதார நிலையில் இருக்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நம்மளால் ஒரு 10 குடும்பங்கள் வந்து நம்ம அந்த தொழிலை தொடங்கி புது தொழில் மூலமாக அவங்க நல்லபடிய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க லைஃப் டைம்னு சொல்லும் போது அந்த ஒரு ஹாப்பினஸ் தான் நமக்கு கிடைக்கிறதுங்க.
சார், நீங்கள் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ஃபீல்டு இன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலையும் சரி இதில் மறக்க முடியாத சோதனையை தாண்டி வந்திருப்பீங்க, அது ஒரு மோட்டிவேஷனாக சொல்லுங்கள்.
அதாவது நம்மளுடைய அதாவது கோவிட் டயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்ட்டு கொடுக்கணும், பேங்க் லோன் இன்ட்ரெஸ்ட் கட்டணும், ஏகப்பட்ட இது இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாது, யாரும் போக முடியாது, விற்கவும் முடியாது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது மாஸ்க் மிஷினை வந்து நம்ம ரெடி பண்ணோம். அதே மாதிரி மாஸ்க்கு சப்ளை பண்ணணும். அந்த ஒரு இதில் போகும்போது நம்ம எப்போவுமே சோதனை காலத்தில் ஒரே ஒரு பொருளை நம்பியோ அல்லது ஒரு தொழிலை நம்பியோ ஒரு ப்ராடக்டை நம்பியோ இருக்கக்கூடாது. ஒரு மல்டி பர்பஸான மிஷின்கள் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒரு மிஷின் பிடிக்கும், ஒருத்தருக்கு இன்னொரு மிஷின் பிடிக்கும். அப்போ எல்லாமே நம்மகிட்ட இருக்கும் போது நமக்கு சேல்ஸுங்கிறது ஏதாவது ஒன்று டவுனாக இருக்கும் போது ஒன்று அப்பு இருக்கும். அதான் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸு. எப்போவுமே ஒரே இதை நம்பி இருக்கும் போது நமக்கு வந்து கஷ்டமாயிடும். நம்ம ஒரு 2-3 இது வச்சுருந்தா தான் நமக்கு ஒன்று டவுனாக இருந்தாலும் ஒன்று நமக்கு ஹெல்ப் பண்ணி ஹைட் கொடுக்கும். ஆமாம்.
இன்றைக்கி வர தலைமுறைக்கு ஆண்டர்பிரனர்ஸ்க்கு நீங்கள் சொல்ல வேண்டியது சொல்லுங்கள் சார்.
நம்ம எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி உட்காந்த இடத்துலையே காசு கிடச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்ம வந்து நினைக்கக்கூடாது. நம்மளுடைய உழைப்புங்கிறது அதே மாதிரி சேல்ஸுங்கிறது எவ்வளோ எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு வருமானம் வரும். இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஒரு 25,000 சம்பளம் வாங்குறாங்க, ரிசைன் பண்ணிவிட்டு என்னுடைய மிஷின் எடுத்து நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி 3 மாதத்தில் 1 லட்சம் வாங்குறாங்க. அப்போ அந்த கம்பெனியில் இருந்திருந்தால் இன்க்ரிமெண்ட்டு 2,000 1,000 தான் வந்திருக்கும். ஆனால் என்னுடைய கஸ்டமர் வாங்கும் போது அவங்களுடைய சொந்த தொழில் திறமையினால் இருக்கும்போது இன்றைக்கி 1 லட்சம் வருது. அது லைஃப் டைமில் அவங்க எதிர்பார்க்காதது. அதனால் வரக்கூடிய தொழில் தொடங்கக்கூடியவங்க நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கொண்டு போகணும் நம்முடைய தொழிலையும் வளர்ச்சியும் நினச்சி அதுக்கான ஊக்கம் உற்சாகத்தோடு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக லைஃப் செட்டில் ஆகும்.
சார், இன்றைக்கி வர அரசாங்கத்துக்கு உங்களோட கோரிக்கை?
அரசாங்கத்தில் வந்து நம்முடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, சிறு குறு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இலகுவான முறையில் கடன்கள் கொடுத்துட்டாலே அவங்க வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அப்போ கவர்மெண்ட் வந்து இந்த இது இருக்குது, இதுக்கு வந்து டார்கெட் வைக்கணும் பேங்குக்கு. இந்த மாதிரி சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு இப்படி ஓரலில் சொன்னால் யாரும் எந்த பேங்கும் சப்போர்ட் பண்ணாது. அவங்களுக்கு ஒரு பேங்குக்கு இவ்வளோ டார்கெட் கொடுக்கணும், அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து பேங்கர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய ஆண்டர்பிரினர் நிறைய உள்ளவங்க நமக்கு உருவாகுவாங்க. ஆமாம் சார், thank you.
Sir, அப்புறம் உங்களோட இன்றைக்கி வர இவ்வளோ பெரிய ஜென்ரேஷனில் இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, உங்கள் குடும்பத்தார் என்ன சொன்னாங்க?
என்னுடைய குடும்பத்தார் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆரம்பத்தில் வந்து இது ஒரு கம்பெனி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், யாருடைய எப்படி போகும் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனால் அதே இது வந்து இப்போ நல்ல ஒரு தொழில் எல்லாருக்கும் நம்ம கொடுக்கறது வாங்குறது, இப்போ எந்த ஊர் போனாலும் தமிழ்நாடாக இருக்கட்டும் ஆந்திராவாக இருக்கட்டும் நம்முடைய கஸ்டமர் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு இது வரும்போது எல்லாருக்குமே ஹாப்பினஸ் வீட்டில் இருக்கிறவங்க.
இன்றைக்கி வர உங்களோட கஸ்டமர் மறக்க முடியாத ஒரு சில சம்பவம் சொல்லியிருப்பாங்களே சார், உங்கள் ப்ராடக்ட்ஸ் இது மறக்க அது ஒன்று ரெண்டு இதை சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், நம்முடைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தர் 25,000த்துலேருந்து இப்போ இன்றைக்கி 1 லட்சம் வாங்குறாரு. அதே மாதிரி லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து காரைக்காலில் வந்து ஒரு கிராமத்து பொண்ணு தான் பூங்கொடின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, வருமானம் இல்லாமல் எதுவுமே ஜீரோவில் இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கே கஷ்டம். இப்போ நம்ம கப் சாம்பிராணி மிஷின் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு காரைக்காலில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மாதம் வந்து 20,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அவங்க இந்த லாஸ்ட்டு இதில் கூட சொன்னாங்க, நியூ இயரில் வந்து சொன்னாங்க, நாங்கள் நியூ இயர்னாலே எங்களுக்கெல்லாம் எப்போவுமே கையில் காசு இருக்காது, ஆனால் இப்போ எஸ்பி மிஷின் எடுத்து நாங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்தோன்னே இந்த நியூ இயருக்கு சந்தோஷமாக எல்லோரும் நாங்கள் வீட்டில் போய் எல்லாருமே ஹோட்டலில் சாப்பிட்டோம். அந்த அளவுக்கு ஒரு தொழில் வளர்ச்சினால எங்களுக்கு கிடச்சிருக்குங்கிறத ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
சூப்பர் சார்.
சந்தோஷம்.
சார், இது வந்து இப்போ கப் சாம்பிராணி நிறையா சொல்கிறீங்களா சார், இப்போ அவங்களுக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்?
ஆமாம்,
ஒரு மிஷின் வாங்கிட்டு போகிறாங்க, எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ண முடியும், எப்படி மார்க்கெட் அவங்களுக்கு ஒரு ஐடியாஸ் தான் சார் சொல்லுங்கள் சார்.
நம்ம வந்து ஒவ்வொரு மிஷின்லேயுமே மாடல்ஸ் நிறையா இருக்குது. அப்போ எந்த மிஷின் மாடல் எடுக்கிறாங்களோ அதுக்கான செய்முறை, உற்பத்தி எல்லாமே கெப்பாசிட்டி மாறும். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எல்லா வழிமுறைகளையும் மார்க்கெட்டிங்காக சொல்லிவிடுவோம். எப்படி பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், எந்த இடத்துல போய் பண்ணணும், எப்படி ஹோல்சேல் ப்ரைஸுக்கு விற்கணும், எப்படி ரீட்டைல் ப்ரைஸுக்கு விற்கணும், எப்படி ஹோமில் விற்கணும், எல்லா டிப்ஸும் வழிமுறைகளும் அவங்களுக்கு நாங்கள் சொல்லி தந்துடுவோம்.
Super sir.
ஆமாம்,
கண்டிப்பாக சார். சார், இப்போ அவங்க உதாரணத்துக்கு இப்போ வாங்குறாங்கன்னா எவ்வளோ சார் பொதுவாக ஒரு எய்ம் பண்ண முடியும்?
இப்போ நார்மலாக ஒரு 35 வாங்கினா அவங்களோட மைண்டு தானே சார் கொஞ்சம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ எவ்வளோ சம்பாதிக்க முடியும், எவ்வளோ எடுக்க முடியும், மாதம் எவ்வளோ எடுக்க முடியுமா, 2 மாதம் எப்படி போட்டு இதை எடுக்கணும்னு நினைப்பாங்க. அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
அதான் அவங்களுடையது வந்து இப்போ 35,000 ரூபா மிஷின் வாங்குறோம் ஸ்க்ரப்பர் பேக்கிங்னா ஒரு அட்டைக்கு வந்து 10 ரூபா லாபம் மினிமம் கிடைக்கும். மேக்ஸிமங்கிறது 60 ரூபா கிடைக்கும். அப்போ அவங்கள நாங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் மினிமம் ஆர்டர் ப்ராஃபிட்டையே நீங்கள் மெயின்டைன் பண்ணி ஒரு நாளைக்கு 500 அட்டை விற்றா கூட 500 ரூபா கிடைக்கும். 3 மாதம் 30 நாளில் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா கிடைக்கும் மினிமம். அப்போ ஒரு 15,000ங்கிறது எப்படி விற்றாலும் நமக்கு லாபம் ஒருத்தவங்களுக்கு கிடைக்குங்கிறத நம்ம கைட் பண்ணுறோம். அதே மாதிரி அவங்க அச்சீவ் பண்ணுறாங்க கஸ்டமர்ஸ்.
அதோட ப்ரொடக்ஷன் அந்த மிஷினரிஸ் அதை எப்படி என்னென்ன இது சார் பண்ணுறீங்க மிஷினரிஸில்?
மிஷினரிஸில் ப்ரொடக்ஷன் கேட்குறீங்களா? அதான் ஒவ்வொரு இது நான் சொன்னேன் இல்லையா, கற்பூரம், அகர்பத்தி, அவங்கவுங்க எந்தெந்த கஸ்டமர் எந்தெந்த மிஷின் வாங்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மிஷினரிஸை நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம். அவங்க வந்து தொழில் பண்ணி விற்றுக்குறாங்க.
நீங்கள் இந்த மிஷினரி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அதெல்லாம் இருக்குதா, ஐடியா இருக்குதா?
ஆமாம், ஏற்கனவே பண்ணிகிட்ருக்குறோம். எக்ஸ்போர்ட்டும் நாங்கள் சொன்ன கண்ட்ரீஸ் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது. சிங்கப்பூர், மலேசியா, அந்தமான் இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்போர்ட் போயிட்டு தான் இருக்குது. நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் லைசன்ஸும் வச்சுருக்குறோம். ஐ கோடு எல்லாமே வச்சுருக்கோம். எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் வச்சுருக்குறோம். அது எல்லாமே போயிட்டுருக்கு.
சார் அன்றைக்கி வேறு மெட்டீரியல்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் அதிகமாக ப்ரைஸ் வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும், இன்றைக்கி காலகட்டம் எவ்வளோ அதிகமாக இருக்குது, அதை பற்றி உங்களோட கருத்து சார்?
ரா மெட்டீரியல் வந்து அந்தந்த சீசன் சொல்லுவோம். அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். சீசன் முடிஞ்சுன்னா கொஞ்சம் குறையும். நார்மலாக லைஃபு ஃபுல்லாகவே வருஷம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மார்ஜின்ங்கிறது, மினிமம் மார்ஜின்ங்கிறது இருக்கும். ஸோ அதனால கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து லாஸில் போக மாட்டாங்க. இது வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிறு குறு தொழிலுக்கான பண்ணக்கூடிய எல்லா மிஷினரிஸுமே நம்ம பண்ணக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூடியூப் லிங்க்கும் நம்ம கொடுக்குறோம். அதில் போனீங்கன்னா எல்லாமே நமக்கு தெரியும். மிஷின்ஸ் வீடியோஸு எல்லாமே என்னென்ன மிஷின்ஸ் இருக்குன்னு. அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து நிச்சயம் வந்து அச்சீவ் ஆகிடும்.
சார் இப்போ ஒருத்தருக்கு வந்து எஜுகேஷன் முடிச்சுட்டு வராரு, அவருக்கு எந்த அனுபவம் இல்லை, காலேஜ் போகிற ஒரு பார்ட் டைமில் எங்கெங்கேயோ போகிறோம்னா ஒரு சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா இது அவருக்கு அனுபவம் தேவையா, இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக பண்ண முடியுமா? அவரும் வீட்டில் வச்சு கூட பண்ண முடியுமா?
இது வீட்டிலேயே வீட்டுக்காரன்லேயே பண்ணிக்கலாம். எல்லா மிஷின்ஸுமே பண்ணிக்கலாம். எந்த ஒரு அனுபவம் தேவையில்லை. வரக்கூடியவர் அவருக்கு ஆர்வம், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்வமும் தான் வருமானம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இருந்தாலே போதும். அவருக்கு நாங்களே எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துருவோம். ஆமாம், A to Z ஈஸியாக பண்ணிக்கலாம்.
அவர் ரொம்ப ஈஸியாக கேட்கிட்டீங்க. ஏன்னா
அவர் தொழில் முனைவராக ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாங்க.
இன்றைக்கி சில தொழில் முனைவோர் வராங்க, பாதியிலே போயிடுறாங்க, ஒரு நிலைச்சுன்னு வர மாட்டுறாங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அவங்களுடைய என்ன சொல்கிறதுன்னா அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றியோ அல்லது ஆல்டர்னேட் என்னங்கிறத சிந்திக்காதனால தான் இந்த இது ஆகுது. இப்போ ஒரு மிஷின் நான் வாங்குகிறேன், விற்றுக்கிட்டே இருக்கிறேன், 10 கடைகள் கொடுத்துட்ருக்கேன், அப்படியே இருக்கக்கூடாது. 11வது கடை எங்கே போகணும் அப்படிங்கிறத நான் தேடணும். இந்த 10 கடையில் வருமானத்திலேயே நான் இருந்துகிட்டு இருக்கேன், நல்லா இருக்கிறேன்னு நினைக்கும் போது ஒரு கடை ஏதாவது ஒரு நாள் இல்லைன்னு சொல்லும் போது நமக்கு அஃபெக்ட் ஆகும். அப்போ 11வது கடை எங்கே இருக்குது, பக்கத்து ஏரியா எங்கே போகலாம் கொடுக்கலான்னு யோசிச்சுட்டே இருக்கும் போது நம்ம தொழில் வந்து முடங்காது, நம்ம கண்டினியூஸாக பண்ண முடியும், விட்டுட்டு போக முடியதில்லை. ஆமாம்.
சார், அப்புறம் என்னென்னா இதில் பெண்களுக்கு இப்போ பொதுவாக எல்லாமே இதை ஹேண்டில் பண்ணால் அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டாக இல்லை வாய்ப்புகள் எப்படி செய்யுது?
இதில் வந்து பெண்கள் வந்து எல்லா மிஷினுமே ஹேண்டில் பண்ணலாம். நம்ம சொல்லக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே கஷ்டம் கிடையாது. நம்ம மிஷின் பார்க்கும்போது கப் சாம்பிராணியாக இருக்கட்டும், கற்பூரமாக இருக்கட்டும், ஸ்க்ரப்பராக இருக்கட்டும், அகர்பத்தியாக இருக்கட்டும், எல்லாமே லேடிஸே பண்ணிக்கலாம். சொல்லிதல். ஆமாம்.
இதில் இந்த எஸ்பிஎஸ் மிஷின்ஸ்னு எஸ்பி மிஷின்ஸ் எப்படி வந்து இந்த டைட்டில் எப்படி வந்தது?
எஸ்பி மிஷின்ஸுங்கிறது சுப்ரீம் பவர். நமக்கு மேலே ஒரு பவர் இருக்குது, சுப்ரீம் பவர் அப்படிங்கிறதுனால நம்ம எஸ்பிங்கிறத பேர் வச்சுருக்கோம், எஸ்பி மிஷின்ஸ்.
இதில் எல்லா மிஷின் நிறைய பண்ணுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச மிஷின் எது சார்?
நமக்கு முடிச்ச மிஷின்ங்கிறது கற்பூரம் தான். ஏன்னா ஈஸியான எல்லாரும் நான் புதுசாக இப்போ தொழில் தொடங்கணும்னு வந்தாங்கன்னா என்ன மிஷின் எடுக்கணும் இப்போ கேட்டாங்கன்னா 25 மிஷினில் கற்பூரம் தான் சொல்லுவேன். ஏன்னா லாபம் அதிகம். அதனால் ஒரு கிலோவுக்கு வந்து 300-400 கிடைக்கும் போது ஈஸியாக அவங்களால எல்லா இடத்துலையும் சஸ்டைன் பண்ண முடியும், தொழிலும் அவங்க தொடர்ந்து நடத்த முடியுங்கிறதுனால அதை நான் சொல்லுவேன். ஈஸியாக யூஸ் ஆகக்கூடிய பொருளாக இருக்கிறதுனால அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
ஈஸியாக இந்த பவுச் மிஷின் சார், பாத்திரம் கழுவுற.
ஆமாங்க. பவுச் மிஷின்ஸு எல்லாமே பெரிய பெரிய, ஆமாம், ஸ்க்ரப்பர் மிஷினு எல்லாமே வந்து நம்ம லாபம் கொடுக்கக்கூடியது தான், பிடிக்கக்கூடியது.
கண்டிப்பாக சூப்பர் சார்.
Thank you.
இன்றைக்கி வர எல்லாத்துக்குமே உங்கள் சமுதாயத்தில் இருக்க அவங்களுக்கு உங்களோட ஒரு ஒரு தொழிலதிபராக இருக்கிறீங்க, உங்களோட ஒரு ஆலோசனை சொல்லுங்கள் சார்.
அதான் வரக்கூடியவங்க எப்போவுமே வந்து நம்ம சார்ந்து சமுதாயம் சார்ந்தவங்களுக்கும் நம்மளால் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கும் நம்ம வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தொழில் மூலமாகவோ அல்லது அவங்களுக்கு ஒரு உதவி காட்டுறது மூலமாகவோ நல்வழி காமிக்கிறது மூலமாக அவங்களுடைய பொருளாதாரம் வாழ்க்கை தரம் உயருதுன்னா அதுக்கான ஒரு முயற்சியில் நம்ம எல்லாரும் செய்யும்போது நம்ம சுற்றி நம்மளுடைய சமுதாயம் மக்கள் எல்லாருமே பொருளாதாரத்திலையும் முன்னேற்றம் அடைவாங்க. ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு வருமானம் வருதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க சந்தோஷமான அவங்க லைஃப் இருக்கும். Thank you.
Super sir. ரொம்ப சார் வந்து ஒரு அனுபவசாலியாக வந்து இவர் தானும் மற்றவங்களும் தொழில் நடத்த முடியும், அப்படி அவங்களும் முன்னேற முடியும், வாழ்க்கையில் நல்லா இருக்கலாம் சொல்லிட்டு அருமையான ஒரு பதிலெல்லாம் நிறைய பேட்டி அருமையாக கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thank you.